நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்மளது தூண்டில் பயணம் இன்றும் தொடர்கிறது. இன்னைக்கு அந்த வகையில் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னா மொட்டை கோபுரம் வரைக்கும் வந்திருக்கோம் நண்பா. ரொம்ப நாள் கழிச்சு, சரிங்களா? இன்னைக்கு ஒரு புது பொம்மை, அதாவது கேரளாவில் அதிகமாக மீன் பிடிக்கிற பொம்மை யூஸ் பண்ண போகிறோம். இதை பாருங்க, கனவா பொம்மை, இதுதான் யூஸ் பண்ணி பார்க்க போகிறோம். என்ன நடக்கு அப்படிங்கிறத பார்ப்போம். இதில் அடிக்கிற அளவுக்கு இங்கே மீன் கிடையாது, ஆனால் சூப்பராக இருக்குது. ஆனால் எவ்வளோத்துக்குள்ளே ரிசல்ட் இருக்குன்னு தெரியல. பெரிய பெரிய ஏரியாக்களுக்கு போனோம்னா நல்ல மீன் அடிக்கலாம், செம்மையாக இருக்குது. இன்னைக்கு ஏதாவது மீன் பிடிக்குமா இல்லையா அப்படிங்கிறத பார்த்துருவோம். ஆனால் ஸ்ட்ரைக் எப்போவுமே காட்ட முடியல நம்மளால். ஃபைட் பண்ணுறதே காட்டுவோம், ஆனால் அங்கே ஃபைட் பண்ணுறத கூட காட்ட முடியாது. மீன் எத்தனை மீன் பிடிக்கிறேன் அப்படிங்கிறத காட்டுறேன், எவ்வளோ சைஸில் இருக்குது அப்படிங்கிறத காட்டுறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நண்பா, நம்ம மொதல் செப்புளி அடிச்சிருக்கோம். இங்க பாருங்க, சைஸு கொஞ்சம் சின்ன சைஸ் தான். ஊக்கப்பு நல்ல ஊக்கப்பு. சாப்லூர் தான் எடுத்திருக்கு, முழுசாக எடுத்திருக்கான் பாருங்க. சாப்லூர் பார்த்தீங்களா? சாப்லூர் முழுசாக எடுத்திருக்கான். நம்ம சதாம் ப்ரோ வந்துட்டு இருக்காரு. நைட் ஃபிஷிங் தான் வந்திருக்கோம் நம்ம. நைட் ஃபிஷிங்கில் மொதல் மீன் பிடிச்சிருக்கோம், சரிங்களா? எப்படி இருக்குது பாருங்க, முழுசாக எடுத்திருக்கான். ஆனால் ஒரு 300 கிராம் தான் இருக்கும். சரி, அவர் வரட்டும். அவர் வந்தவுடனே என்ன மீன் பிடிக்காரு அப்படிங்கிறத பார்ப்போம். நம்ம வந்து இப்போ மணி வந்து கரெக்டாக ஒரு 10 மணி ஆகுது. 10 மணி தான் மொதல் மீன் பிடிச்சிருக்கோம், சரிங்களா? சேஃப்டி எடுத்துட்டு போகிறோம். சரி, இதை கழட்டி போட்டு அடுத்து எதை மீன் அடிக்க அப்படிங்கிறத பார்ப்போம். பொறுமை சாமி. ஓகே, எங்கே வந்துருக்கு பாருங்க, அடிச்சு. நண்பா, அடுத்து ஒரு மாசான ஒரு பீஸ் பிடிச்சிருக்கோம். இங்க பாருங்க, சரியான பீஸு பார்த்தீங்களா? எப்படி இழகாம பாருங்க, சரியான பீஸு நண்பா. ஊக்க பாய் தர்ரு தர்ருன்னு இழுத்துட்டு கிடக்கான். கலரை பாருங்க, இப்போ எப்படி இருக்குன்ட்டு. செத்த பிறகு கலரே மாறிடும், தோற்றமே மாறிடும் நண்பா. எப்படியும் ஒரு கிலோவுக்கு மேலே இருக்கும். நல்ல சைஸு, சூப்பர் பீஸ் நண்பா. ஆனால் அதே மாதிரி ஒரு சின்ன டிப்ஸ் என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து இறத்துண்டி போட வரீங்க, இல்லை இந்த பெயிட் போட வரீங்க, ராட் அண்ட் ரீல் போட வரீங்க அப்படின்னா, இற மீன் அதிகமாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு கடிக்கிறது கஷ்டம்தான் நண்பா. அதாவது மணல் சுண்டுன்னு சொல்கிறோம்ல, அது கல் ஓரங்கள் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா இந்த பெரிய மீன்கள் கடிக்காது. அதை வேட்டையாடிட்டு அவன் பாட்டுக்கு இருந்துக்கிடுவான். பாருங்க, என்ன கலரில் இருக்குது பாருங்க. இப்போ அவ்வளோ கலரில் இருக்குது. செத்து போன பிறகு வெள்ளை வெள்ளையன்னு ஆயிரும்.
சரி, இதை எடுத்து உள்ளே போட்டுட்டு அடுத்து என்ன மீன் கடிக்குன்னு பார்ப்போம் நண்போ. நண்பா, நம்ம மூணாவது மீன் அடிச்சிருக்கோம். சதாம் ப்ரோ இப்போதான் உள்ள என்ட்ரி போட்டிருக்காரு. அங்கே இருந்து நடந்து வந்திருக்காரு நைட்டு ஃபிஷிங்கு. மூணாவது மீன் என்ன சைஸ்ன்னு பாருங்க. பார்த்தீங்களா? சரியான சைஸு. பொம்மை முழுசா வாய்க்குள்ள தான் இருக்கு. பாருங்க, கொஞ்ச நேரம் நரம்பு பத்து இருக்கும் நண்பா. நைட் ஃபிஷிங்கில் இன்னைக்கு இப்போ மணி எத்தனைன்னா ஒரு கரெக்டாக ஒரு 11:30 மணி இருக்கும். நம்மளை பார்த்துட்டு நைட் ஃபிஷிங் வர நம்ம பெருசாக பிடிக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டு வர்றது தப்பு கிடையாது. நான் வந்து ஒரு 10-11 வருஷமாக அந்த கல்லுக்குள்ளே அலையிறேன் நண்பா. அதனால நமக்கு வந்து கல்லுகள் நல்லா தெரியும். நைட் ஃபிஷிங் பண்ணியிருந்தீங்கன்னா கன்ஃபார்மாக வந்து பண்ணுங்க, சரிங்களா? அதில் எந்த தப்புமே கிடையாது. சேஃப்டி முதல்ல முக்கியம். இதை ரிலீஸ் பண்ணிடுவோம். பாருங்க, உள்ள உள்ள ஏறி இருக்கு ப்ரோ. சரியான ஏத்து. இங்கே பாருங்க, என்ன கடி அடிக்கா பாருங்க.
ஆமா. அம்மாடி!
விட்றா, சோழி முடிஞ்சுது.
கைய மட்டும் குடுத்தோமோ சோலி.
பொம்மை எந்த திசையில கிடக்குன்னு தெரியலையே ப்ரோ. நல்ல ஒரு ஊக்கப்பு.
ம். மிஸ் ஆக வாய்ப்பே இல்ல.
அம்மா அத்தானே முடிஞ்சால
ம்.
மிஸ் ஆகிற வாய்ப்பு இல்லைதான். நரம்பு கட் பண்ணிடுவோம். யாருக்கும் நரம்பு முடிச்சு விடுச்சு. இந்த கிடக்கு முடியலையே அப்பா. பார்த்துட்டேயா?
போராடி தான் எடுக்கணும் போல.
ஆமா ப்ரோ. பாருங்க, இவன் தான் வாய்க்குள்ள இருந்தவன். நம்ம சப்புன்னு ஒரு அடி ஏற்றிட்டோம். அதனால வந்துட்டு நரம்புமே உங்களுக்கு கட்டார அளவுக்கு போயிட்டு கொஞ்சம் விட்டுருந்தோம் நீங்கள் நரம்பு அத்துட்டு போயிருக்கும். நரம்பு புள்ள ஒரு மாதிரி கர பர பரபரன்னு ஆயிட்டு. அது எவ்வளோ கிளியராக தெரியுதுன்னு தெரியல. நைட் ஃபிஷிங்கில் அவ்வளோ தெளிவாக காட்ட முடியாது. நம்ம இவனை உள்ளே இறக்கிடுவோம் கஜானாக்குள்ளே, சரிங்களா? ஐ மூறக்கூடாது. பைக்கில் போயிட்டான். என்ன உள்ளே போக மாட்டியா? பைக்கை விட்டு வெளியே இருக்கு. சரியான பேசி. அடுத்து எதுவும் சாதிக்குமான்னு பார்ப்போம். நான் இங்கே பாருங்க, யாரை பிடிச்சிருக்கோம் அப்படின்னா 12 மணிக்கு பேய் வர டயத்தில் பண்டாரி வந்திருக்கு. பேய் மாதிரி பாருங்க, லேசா நுனியில தான் அடிக்குது. இன்னும் 2 உண்டு உண்டிருந்தானா சோழியே முடிச்சு விட்டுருப்பான். ஐயா பொறுமைசாமி, ஆட ஜோலி முடிச்சிடாத. யாருக்குன்னு ரீலும் கிடையாது.
சரி சரி சரி, அவ்வளோதான்.
நல்லா புள்ளியாக இருக்கானே.
மேய்ச்சல் வந்துருவானு
மேட்சில் தான் கருகருன்னு
இந்த கல்லுக்குள்ளே பண்டாரியே கிடையாது நண்பா.
ஆமாம், இங்கே இருந்து தனி காட்டுலேருந்து தப்பிச்சு வந்திருக்கான் போல.
ஆமா, இந்த கல்லுக்குள்ள பண்டாரி மீன் கிடையாது. நம்ம மொட்டை கோபுரத்துல வந்து பண்டாரி மீன் அழிஞ்சு போச்சு சொல்ல போனா.
இனத்தையே அழிச்சிட்டாங்க.
அது நாங்க இல்லை நண்பா, நீங்க வேற.
பெரிய டீம்.
ஆமா, பெரிய வலை விட்டு அழிச்சிட்டாங்க சொல்ல போனா. அவங்க பிடிச்சி அழிக்கல, மீனை வர விடல.
ஆமாம்,
இந்த மீன் வந்து கல்லுக்குள்ள வந்து அண்டும் வலையை போட்டு போட்டு வச்சு என்ன செய்யறாங்க அப்படின்னா அவ்வளோத்தையும் கல்லுக்குள்ள அண்டை விடாம விரட்டி விடுறாங்க. இது ஏதோ ஒரு 12 மணி ஆயிட்டல, தெரியாம வந்துருப்பான்னு நினைக்கிறேன்.
வழி மாதிரி வந்துட்டான் போல.
ஆமா, வழி மாதிரி வந்துட்டான்.
நல்ல சைஸ் தான்.
மீன் சூப்பரா இருக்கு. ஒரு 3/4 கிலோக்கு எடுத்து வரணும்பா. ஒரு கிலோட்ட நெருக்கி வருவான். நம்ம இவனை தூக்கி உள்ளே போட்டுருவோம். போட்டுட்டு அடுத்து ஏதாவது அடிக்கான்னு பார்ப்போம். பரவாயில்ல, அண்ணன் இருக்காண்டா கைப்புள்ள அப்படிங்கிற மாதிரி.
கண்ணெல்லாம் பிதுங்கிட்டானே.
இன்னைக்கு சதாம்பரம் வந்த நேரம் நம்ம மீன் பிடிச்சிட்டு இருக்கோம். சதாம்பரம் பிடிக்கல. சதாம்பரம் ஏதாவது ஒன்று தூக்கிட்டா நல்லா இருக்கும். இல்லை கஜானில் இறக்கடா கைப்புள்ள. ஆ ஆ சரி, போயிட்டான், செட்டில் ஆகிட்டான். கடைசியை காட்டுறேன் நண்பா. ஓகே நண்பா, நம்ம 5வது மீன் பிடிச்சிருக்கோம். சதாம்பரம்க்கு இப்போதான் ஒரே ஒரு ஸ்ட்ரைக் கொடுத்துருக்கு. நம்ம அடுத்து என்ன மீன் பிடிச்சிருக்கோம் அப்படின்னா பாருங்க, பாருப்பா, முடிஞ்சுது, உன் கதை முடிஞ்சிச்சு. ஒரு சட்டியில தான் போட்டு வறுக்கணும் ஒன்று. நல்ல சைஸ் தான். ஒரு 3/4 கிலோட்ட வரும். ஒரு அரை கிலோக்கு அடுத்து வரும். ஒரு 700 800 அந்த மாதிரி இருக்கும். சரிங்களா? நல்ல பீஸ் தான். எப்படி ஊக்கப்பாயிருக்கோம் பாருங்க. இப்படி ஊக்கப்பானது கூட கிழிஞ்சிரும். நம்ம கட்டந்து மல்லு கட்டி இழுத்தோம் அப்படின்னா கிழிஞ்சிரும். ஆனால் வேற வழியும் கிடையாது நமக்கு. இதே மாதிரி மொதல் மீன் ஸ்டார்டிங்கில் ஒரு மீன் வந்து இழுத்து வாய் கிழிஞ்சு போயிட்டு உண்மையிலேயே மொதல் மீனை விட்டுட்டோம். ரெண்டாவது ஒரு ஸ்ட்ரைக்கு லைட்டாக பிடிச்சி விட்டுட்டு மூணாவது மீனை தான் நான் தூக்குனேன். அதுலேருந்து தான் கணக்கே. 5 மீன் பிடிச்சிருக்கோம். ஆனால் ஸ்ட்ரைக்குன்னு பார்த்தோம்னா ஒரு 7-8 ஸ்ட்ரைக் விழுந்திருக்கும். அதில் ஒரு 3 ஸ்ட்ரைக்கு மிஸ்ஸு. எப்படின்னா ஒன்று கிழிஞ்சு போனது, ஒன்று தொட்டுட்டு விட்டது. இப்போ சாப்பிட்டூரை வந்து இப்படி இருக்கலாம். இது இந்த வாழை மட்டும் பிடிச்சிட்டு கூட விடும். இப்படி படக்குன்னு ஓடி வந்து பிடிச்சிட்டு விடும். நம்ம வேகமாக சுற்றிடுவோம். ஸ்லோ ரிட்ரீவ் எடுக்கும்போது டப்புன்னு முழுசாக எடுத்துருவான். இதுதான் இதில் உள்ள பிரச்சனை, வேறு ஒன்றுமே கிடையாது. நான் மாட்டான். ஆனால் இவனை கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் ஹேண்டில் பண்ண வேண்டியிருக்கு. இல்லைன்னா நம்மளை காலி பண்ணிடுவான். ஏன்னா இந்த பல்லுக்காக மட்டும்தான் பயப்படணும். இருக்கான் பார்த்தீங்களா, 2 நாய் பல்லு மாதிரி. இந்த பல்லு கடிச்சா கூட கொஞ்சம் கொஞ்சம் சமாளிச்சிடலாம் நண்பா. இவன் இறங்கினான்னு வைங்களேன், ஊசி இறங்கின மாதிரி இறங்குவான் மெழுக்குன்ட்டு. அந்த 2 பல்லுக்காக தான் பயப்பட வேண்டியிருக்கு. இப்போ என்ன கலரில் இருக்குன்னு பாருங்க. செத்து போன பிறகு வெள்ளை வெள்ளையே ஆயிடுவான். இந்த கலருக்கு வந்துடுவான், வெள்ளையாக வந்த மாதிரி வந்துடுவான். கேட்டால் இது ஐஸ் மீனுன்னு இருந்தாங்க நம்ம வித்தாலே. ஃப்ரெஷ்ஷாக இன்னைக்கு பிடிச்சிட்டு போய் நாளைக்கு கொடுப்பேன். நாளைக்கு கொடுத்தாலே இது ஐஸ் மீனா தம்பி, ஃப்ரெஷ்ஷாக இல்லையா அப்படிம்பாங்க. நிலமை அப்படி இருக்கு. கஜானில் இறக்கலாம்.
கஜானா உள்ள கிடக்கு, தெரியாது உங்களுக்கு. உள்ள ஒரு பேக்ரவுண்ட் இங்கே கிடக்கு, இங்கே புடச்சி கிடக்கு. கடைசியை காட்டுறேன், காட்ட முடியாதுன்னு தெரியல. ஆனால் உயிரோட இருக்கும், எல்லாத்தையும் எடுத்து காட்ட முடியாதுன்னு தெரியல. பார்ப்போம். பாருங்க நண்பா, நானும் சதாம் ப்ரோ வந்து வந்திருந்தோம். மீன் எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத காட்டுறேன் பாருங்க. உயிரோடு இருக்கானா, ஒன்று எடுத்து வெளியே போட்டிருக்காரு. அடுத்து கஜானால தேடிட்டு இருக்காரு.
அடுத்து பண்டாரி.
அடுத்து பண்டாரி. எல்லாமே உயிரோடு தான் இருக்கு நண்பா. அடுத்து என்ன மீன் வருது? செப்புளி தான். இனிமேல் எல்லாமே செப்புளி தான். ஏன்னா நம்ம வந்து 4 மீன் வந்து செப்புளி தான் பிடிச்சோம்.
மான்ஸ்டர்
மான்ஸ்டர் வந்துட்டு
மான்ஸ்டர் உயிரோட தான் இருக்கான்.
பதிலா நான் இருக்கேன்டா.
ஆ இருக்கான்டா.
அடுத்து எடுக்காக.
ராசிக்காரன்.
சரி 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 ஒரு சாமி.
சரி, ஒன்று போல கீழே போகிறாங்க.
பார்த்தீங்களா? இதுக்கு தான் கல் வந்து கல்லில் வந்து எடுத்து காட்டுறது கஷ்டம் அப்படின்னு சொல்கிறது இதுக்கு தான். வேறு ஒன்றுமே கிடையாது நண்பா. இன்னும் ஒன்று கிடக்கும்
எல்லா கப்பலாம் இருக்கான்.
பார்த்தீங்களா? இதான் மொதல் மீன்.
ஜிலேபி மாதிரி ஆயிட்டான்.
நம்ம மொதல் மீன் அடிச்சது. முதல்ல கலர் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி கலர் எப்படி இருக்கு பாருங்க. நான் காட்டியிருப்பேன், மொதல் வீடியோலேயே காட்டியிருப்பேன். அது பெரிய மீன் எடுத்து காட்ட பாருங்க, எவ்வளோ சைஸில் இருக்குது அப்படிங்கிறத பாருங்க. அங்கே பாருங்க பார்த்தீங்களா? இன்னுங்கிட்ட ஒரு கை வைக்கலாம், அவ்வளோ பெருசில் இருக்குது. சரியான வீசு. ரொம்ப நாள் கழிச்சு நம்ம மொட்டை கோபுரத்தில் இவ்வளோ பெருசு அடிச்சிருக்கோம் நண்பா. ஆனால் நைட்டு 12 மணி 12 மணி 11:30 மணிக்கு அடிச்சிருக்கோம். அதுதான் ஒன்று. நைட் ஃபிஷிங் வாரீங்கன்னா சேஃப்டியாக வாங்க. வர்றது தப்பு கிடையாது, மீன் பிடிக்கிறது தப்பு கிடையாது. நம்ம வந்து மீன் பிடிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் எல்லாமே விவரம் சொல்லி வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம், சரிங்களா? அதே மாதிரி இற மீன் இறங்கிருச்சு அப்படின்னா நீங்கள் தூண்டி போட வேண்டாம், நீங்கள் வீட்டுக்கு போயிடலாம். ஏன் நான் இத்தனை வருஷத்தில் அனுபவப்பட்டதை சொல்கிறேன், சரிங்களா? எதனால் சொல்கிறேன் அப்படின்னா, இற மீன் இறங்கிச்சுன்னா அந்த மீன் ஃபுல்லாகவே இற மீன் எடுத்துருவான். கடிச்சிடாம ப்ரோ.
இப்படி இருக்கு பாருங்க, முதல்ல பண்ண மாதிரி.
ஆமாம், கடிச்சிடாம. அவர் ஆராய்ச்சி பண்ணுறாரு பல்ல இருக்குன்னு ஒரு கடி கடிச்சிருவான். பார்த்தீங்களா எத்தனை மீன் பிடிச்சிருக்கோன்ட்டு? 5 மீன் தான். 5 மீனுமே எப்படி பார்த்தாலும் மொத்தத்தில் எல்லா மீனும் சேர்த்தோம்னா ஒரு 5 கிலோ வந்துடும். இந்த மீன் எப்படி பார்த்தாலும் ஒரு 2 கிலோ இருக்கும் ப்ரோ, கன்ஃபார்மாக வரும்.
ஆ 2 கிலோ கண்டிப்பா.
இது 2ன்னு போட்டாலுமே அது ஒரு 1 சில்லறை இருக்கும்.
ம்.
மொத்தம் இதே 3 கிலோட்ட ஆகிட்டு இது ஒரு 3/4 கிலோட்ட வரும். எல்லாத்தையும் கணக்கு பார்த்தா பாருங்கள், 4-5 கிலோவுக்கு மேலே மீன் பிடிச்சிருக்கோம் இன்றைக்கி. யாருக்குமே ஒரு ஷார்ட்ஸில் போட்டிருப்பேன். நம்ம வந்து அன்றைக்கி சதாம் ப்ரோ யாருமே வரல, நம்ம ஒத்தையில் வந்திருந்தோம். அதை ஷார்ட்ஸில் போட்டிருக்கேன். இல்லை கட் பண்ணிட்டு இந்த வீடியோ உங்களுக்கு ஓரளவுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம ஒவ்வொரு வீடியோலுமே ஒவ்வொரு தகவல் சொல்லிக்கிட்டே இருப்போம். ஒரு தகவல் வந்து யாருக்காவது ஒரு ஆளுக்கு பயன்படும் அப்படிங்கிறக்காக தான் நம்ம தகவல் சொல்லிக்கிட்டு இருக்கோம். எதுக்காக அப்படின்னா, நம்ம ஃபீல்டில் புதுசாக ஆரம்பிக்கும் போது நமக்கு தகவல் சொல்ல ஆள் கிடையாது. நமக்கு தெரிஞ்சதை 4 பேருக்கு சொல்லி அவங்க மீன் பிடிச்சாங்கன்னா நமக்கு சந்தோஷம். அந்த வகையில் தான் நம்ம எல்லாமே சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். எதுக்காக இற மீன் இறங்குனா மீன் பிடிக்காதுன்னு நம்ம சொல்லியிருப்போம் வீடியோலேயே.
இறை அதுக்கு தேவையான இறை கிடச்சிட்டு அப்படின்னா நம்ம பொம்மையை எடுக்காது. அதுதான் உண்மை. சரிங்களா? ஏல சும்மா கடலை இன்னும் பேசி முடிக்கணும்னு அவன் கிளம்பிடுவான் போல வரும்.
ஓவரா துள்ளுறாயா? நீங்க பேசிக்கிட்டு இருக்க, நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லுவான்.
நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான வீடியோஸ்லாம் நம்ம நிறைய போட்டிருக்கோம். இன்னைக்கு வந்து எத்தனை மீன் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிற மட்டும் தான் என்னால் காட்ட முடிஞ்சுது. ஸ்ட்ரைக்கு வந்து எப்போதுமே நம்மளால் காட்ட முடியல. கோபுரம் வாங்கணும்னா கட்டாயம் ஸ்ட்ரைக் எல்லாத்தையுமே காட்டுவோம். ஃபைட் சீன்ஸே எப்போதும் காட்டுவோம். அந்த ஃபைட் சீனை கூட அந்த நைட் ஃபிஷிங்கில் காட்டவே முடியாது. எந்த சைஸில் பிடிச்சிருக்கோம் அப்படிங்கிறத மட்டும் தான் காட்ட முடியும். இதே போல் மற்றொரு வீடியோவில் சந்திப்பு நண்பர்களே. பாய்.